அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். கரூரில் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் நில மீட்பு நடவடிக்கையாக அங்கிருக்கக்கூடிய கடைகளை சீல் வைக்கும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நில மீட்பு நடவடிக்கையாக அங்கிருக்கக்கூடிய கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு அதிகாரிகள் சீல் வைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் அங்கே வாக்குவாதமானது ஏற்பட்டு வருகிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரபாகரன். அவரிடம் பேசலாம். வணக்கம் பிரபாகரன், அங்கிருக்கக்கூடிய தற்போதைய நிலவரம்.
வணக்கம் மேடம். கரூர் மாநகரை ஒட்டியுள்ள வெண்ணமலை பாலசுப்ரமணியம் திருக்கோயில் சுற்றியுள்ள பல நூறு ஏக்கரா நிலங்கள் கோவிலுக்கு சொந்தமானது இடங்களை என கூறி அதனை மீட்கும் நடவடிக்கையில் கடந்த 3 தினங்களாக இந்து அறநிலைத்துறை ஈடுபட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று கோவில் அருகே அமைந்துள்ள 2 நிறுவனங்கள் மற்றும் 8 கடைகளுக்கு சீல் வைக்கும் பணி நடைபெற நிலையில் அப்பகுதி ஏராளமான பொதுமக்கள் திரண்டதால் பாதுகாப்பு பணிக்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து கோவில் செயல் அலுவலகத்தில் பொதுமக்கள் சார்பாக கடை நிறுவனத்தின் பிரதிநிதிகள் கோட்டாட்சியர் முகமது சைபின் தலைமையில் அறநிலைத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இன்று கடைகளுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கை உறுதியாக நடைபெறும் என பேச்சுவார்த்தையில் கூறப்பட்ட நிலையில் தற்போது கடைகளுக்கு சீல் வைக்கும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது அப்பகுதியில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் 2 கடைகளுக்கு சீல் வைத்த பிறகு மேலும் ஒரு கடைக்கு சீல் வைக்க சென்றபோது பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.